Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் இனாமுல் ஹசன் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். தேர்தல் விஷயத்துக்கு அப்புறம் நிச்சயமா நிச்சயம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம். ஆமா, கண்டிப்பா தோழர். narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏத்துக்கிட்டாரு. அவரோடு கூட கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. 2014 2019 எண்ணிக்கையை கம்பேர் பண்றப்ப 2024 அமைச்சரவைன்றது மிகப்பெரிய அளவுல இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமா பார்க்கக்கூடியது கூட்டணி கட்சியோட ஆட்சி அமைச்சிருக்கிறார் மோடி அவர்கள். பிரஃபுல் பட்டேல் முக்கியமான கூட்டணி கட்சி தேசியவாத காங்கிரஸ், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பிரஃபுல் பட்டேல் நீங்க எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அமைச்சரவை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுல இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி, கேரளால முதல் பாஜக எம்பி, அவருக்கு கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவியும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பதவியேற்ற அடுத்த நாளிலேயே பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
முதன்மையாக நம்ம பார்க்கணும்னா இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த 18வது லோக்சபா தேர்தல், இதுல இந்த உருவாகி இருக்கக்கூடிய இந்த அரசு, அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சரவை, இந்த என்டையர் கேபினெட் மினிஸ்ட்ரி, இது பார்த்தீங்கன்னாலே ஒரு மைனாரிட்டி அரசு, மக்களுடைய செல்வாக்கு பெறாத ஒரு அரசு தான் இன்றைக்கு வந்து ஆட்சிக்கு வந்திருக்கின்றது என்பதை நாம தெளிவாக பார்க்க முடிகின்றது.
ஓகே.
கடந்த 10 ஆண்டுகளாக narendra modi அவர்கள் 400 சீட்டுக்கு மேல் சார்சோ பார் என்ற ஒரு கோஷத்தை முன்வைத்து இவர் செய்த அரசியலை மக்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் கடந்த ஆட்சி என்பது அவர்கள் இப்பொழுதுதான் அந்த NDA என்ற வார்த்தையே உபயோகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி என்கின்ற வார்த்தையே இந்த அரசியல் முடிவுக்கு பிறகுதான் அறிவிப்பதற்கும் பேசுவதற்கும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னாடி மேரே சர்க்கார், என்னுடைய அரசு, மோடி அரசு, இது மாதிரி வார்த்தைகள் மட்டும்தான் அவர்கள் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சமூகம், இந்த மக்கள் ஒருபோதும் அகங்காரம் கொண்டவர்களையும் அதிகார திமிரிலே ஆடக்கூடியவர்களையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இந்த தேர்தல் ஒரு சாட்சியாக நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது விஷயம், கடந்த 10 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இன்றைக்கு இவ்வளவு நிறைய அமைச்சர்கள் கொடுப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது 3 விஷயம் இருக்கு. ஒன்று வந்து நரேந்திர மோடிக்கு பிஜேபிக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நெருக்கடி. நரேந்திர மோடியை பிஜேபி என்கின்ற ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்சிக்குள் மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை என்று உருவாகியிருக்கின்றது. இரண்டாவது, மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து ஒட்டுமொத்த பிஜேபியையும் ஒட்டுமொத்த அந்த பிஜேபி அரசாங்கத்தையும் ஒட்டுமொத்த அந்த இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு அவர்கள் ஒட்டுமொத்த ஒரு ஏஜென்ட்டாக, ஒரு புரோக்கராக, முதலாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அந்த ஒட்டுமொத்த சங் பரிவார கூட்டம் அவர்களை வெறுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது இதன் மூலம் வெளிப்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது போன்ற ஒரு சூழல் இன்றைக்கு வந்து அந்த ஒட்டுமொத்த அந்த இந்துத்துவ சங் பரிவார அந்த கூட்டமைப்புக்குள்ளே ஒரு விதமான மனநிலை உருவாகியிருக்கிறது. மூன்றாவது விஷயம், இவர்கள் கூட்டணி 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 என்று சொல்லிக்கொண்டு கடந்த பத்தாண்டுகளிலே மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு இவர்கள் எல்லாரும் மரியாதை தராத, அவர்களை எந்த விதத்திலும் அங்கீகாரம் தராத, எந்த விதத்திலும் ஆட்சியிலே அவர்களுக்கு பங்களிக்காமல் இவர்கள் தன்னாட்சியாக தான் தோன்றித்தனமாக செயல்பட்டது போல் இந்த முறையும் செயல்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் ஆரம்ப நிலையிலிருந்தே அவர்கள் மீது ஒரு இறுக்கமான ஒரு பிடியை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மூன்று விஷயமும் இன்றைக்கு பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம இந்த மோடியுடைய அந்த மோடி அலை என்று சொல்வார்கள், மோடி வேவ், அந்த மோடி அலையை இன்று சிதறடித்திருக்கின்றார்கள்.
ம்.
அதனை மோடி நன்றாக உணர்ந்திருக்கின்றார். அதன் வெளிப்பாடாகத்தான் இத்தனை அமைச்சரவை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு மோடி தள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதை தான் நம்மள புரிஞ்சிக்க முடியும். இதோட வெளிப்பாடாதான் பாத்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவுல வந்து அவங்க எப்படியெல்லாம் வந்து கட் காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு ஆட்சியை உருவாக்குனாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
சிவசேனாவை உடைத்து அஜித் பவார் தலைமையிலான அந்த நேஷனல் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைத்து எப்படியெல்லாம் அவர்கள் உருவாக்கினார்கள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு 6 மத்திய அமைச்சரவை மகாராஷ்டிராவிலிருந்து மட்டுமே கொடுத்திருக்காங்க. அந்த 6 மத்திய அமைச்சரவையில வந்து 2 பேர் பாத்தீங்கன்னா வந்து கேபினெட் அந்தஸ்துல கொடுத்திருக்காங்க.
ம்.
மீதி இருக்கக்கூடிய 4 பேருக்கு வந்து துணை மத்திய அமைச்சர்கள் என்கின்ற ஒரு துணை கேபினெட் மாதிரியான ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதுல ஒருத்தருக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் கேபினெட் மினிஸ்டர் பொசிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல பிரஃபுல் பட்டேல் என்பவர் வந்து மகாராஷ்டிராவில இருந்து ஒரு சீனியர் ஒரு தலைவராக, அரசியல் தலைவராக பார்க்கக்கூடியவர். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் சரத்பவாருக்கு அடுத்து அஜித் பவாருக்கு அடுத்து பேசப்படக்கூடிய அளவிற்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவர்.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் வந்து ஒரு கேபினெட் ரேங்கிங்ல கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர்களுக்கு உள்ள அந்த ஒரு சலசலப்பும் அந்த ஒரு சலனமும் இருக்கதான் செய்யும். அதோட வெளிப்பாடாகத்தான் பாத்தீங்கன்னா அவங்களும் இந்த சீட்லயும் அவங்க வந்து பெருசா வந்து ஓட் ஷேர் கொண்டு வந்து கொடுக்கலன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்க பார்த்திருக்கோம், தேசியவாத காங்கிரஸ்ல வந்து அஜித் பவாருடைய மனைவியே கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல்ல தான் அங்க நம்ம சுப்ரியா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அப்போ இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது அடுத்த 6 மாத காலத்தில் அங்க வந்து மாநில தேர்தல் வர இருக்கு மகாராஷ்டிராவுல. சோ அந்த மாநில தேர்தல் எப்படியாவது நம்ம இந்த கூட்டணி அப்படியே அந்த ஒட்டுப்பட்டு அந்த ஒட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த வச்சு அப்படியே நம்ம ஒப்பேத்திடலான்ற ஒரு சூழல் இருந்த நேரத்துலதான் பிரஃபுல் பட்டேல் மாதிரியான ஆட்கள், சீனியர் லீடர்கள், சரி நமக்கு இங்க மரியாதை இல்லாத இடத்துல நம்ம கேட்கக்கூடிய அந்த மினிஸ்ட்ரி, டிமாண்ட் பண்ணக்கூடிய மினிஸ்ட்ரி நமக்கு கிடைக்காத இடத்துல நாம எப்படி இருக்கலான்ற ஒரு சூழல் கூட இன்னைக்கு உருவாகி இருக்குன்றது கூட சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இன்னைக்கு அஜித் பவாரோட போயிட்டு இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவாக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அங்கு ஆதரவு தெரிவித்தார்களோ மகாராஷ்டிராவில், அவர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து மீண்டும் சரத்பவார் அவர்களுடைய அந்த கூட்டத்தை கூடாரத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வெறுமனே ஒரு மத்திய அமைச்சரவைக்கான ஒரு ஒரு அரசியலாக மட்டுமே பார்க்காமல், மத்தியிலே ஆட்சி அமைப்பதற்கான ஒரு செய்தியாக மட்டுமே, ஒரு சூழலாக மட்டுமே இதை பார்க்காமல், இந்த மத்திய ஆட்சி, இந்த மத்தியிலே அமைந்திருக்கக்கூடிய ஆட்சியை ஒட்டி இருக்கக்கூடிய சமீபத்திலே வர இருக்கக்கூடிய அந்த 3 மாநில தேர்தலோடு இந்த அரசியலை நாம் இணைத்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
ம்.
அப்படின்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா வந்து பிஜேபியோட செல்வாக்கு வந்து குறைந்திருக்கின்றது. இந்த தேசத்திலே மக்கள் பிஜேபி ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு மைனாரிட்டி அரசு உருவாகியிருக்கின்றது, மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஆதரவு சூழல் இந்த தேசத்திலே இல்லை என்பதை மோடியுடைய வாரணாசி தொகுதியிலே மக்கள் வந்து மோடிக்கு உணர்த்திட்டாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதனாலதான் வந்து மோடிக்கு எதிராக 4 லட்சத்திற்கு மேல ஓட்டு வந்து போடப்பட்டிருக்கு, அஜய் ராய் அவர்கள் வாங்கியிருக்கின்றார்கள். அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நிலையற்ற ஒரு ஆட்சி அவர்கள் கொடுப்பார்கள், ஒரு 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 அன்ஸ்டேபிள் பவர் என்று சொல்வார்கள், எந்த விதமான ஒரு முடிவெடுப்பதற்கும் அவர்கள் தயங்கக்கூடிய ஒரு சூழல் என்று உருவாகியிருக்கின்றது. அந்த சூழல் உருவாகி இருக்கின்றது என்றால் அது யாரும் உருவாக்கவில்லை, அவர்களே உருவாக்கி கொண்டார்கள். மோடியே தன்னுடைய அகங்காரத்தால், ஆணவத்தால், வெறுப்பு அரசியலால், சுயேட்சை அதிகாரத்தோடு செயல்படக்கூடிய அந்த சிந்தனையால், ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்காத ஒரு தன்மையால் இந்த சூழல் உருவாகி இருக்கின்றது என்பது வெட்டிய வெளிச்சமாக காட்டுகின்றது.
ம்.
எனவே இது வந்து வரக்கூடிய காலங்களிலும் ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கும் என்பதுதான் நமக்கு வந்து உணர்த்துது. இதுல சுரேஷ் அவர்கள், நடிகர் சுரேஷ், நம்முடைய அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய அவர் வந்து இப்போ ரெசிக்னேஷன் பண்றதுக்கு ஒரு காரணமும் என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒண்ணு அவர் வெளியே சொல்லிக்கலாம், நம்முடைய பல்வேறு படங்கள்ல அவர் வந்து ஒப்புதல் வாங்கியிருக்கார் கொண்டிருக்காருன்னு சொல்லிட்டு.
திரைப்படம்.
அப்படி சொல்லப்பட்டாலும் உண்மை என்னவென்று கேட்டால், இவருக்கு முன்னாலே பல பேர் அங்க பிஜேபியை வளர்ப்பதற்காக வேண்டி அரும்பாடுபட்டவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். பல்வேறு சீனியர் லீடர்ஸ் கேரளாவில் இருக்கின்றார்கள்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட சீனியர் லீடர்ஸ் இருக்கும் பொழுது பல இடங்கள்ல தோத்து போனவர்கள்லாம் கொண்டு வந்து வச்சு தேர்தலையே நிக்காதவர்களை எல்லாம், நிர்மலா சீதாராமன் போன்ற, ஜெய்சங்கர் போன்ற தேர்தல் களத்தையே சந்திக்காதவர்களை எல்லாம் இவர்கள் கொண்டு வந்து ராஜ்யசபா கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து இன்றைக்கு அமைச்சரவையில உட்கார வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில் ஏற்கனவே கேரளா போன்ற ஒரு ரொம்ப டஃபஸ்டான ஒரு ஸ்டேட்ல வந்து அந்த கட்சியை அரும்பாடுபட்டு வளர்ப்பதற்காக வேண்டி எத்தனையோ சீனியர் தலைவர்கள் அங்கே பாடுபட்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் ஒரு திரைப்பட துறையிலிருந்து நடிகர் ஒருவர் வந்திருக்கிறார், அவர் ஜெயிச்சிட்டாருன்னே அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்கன்ற ஒரு சலசலப்பு இன்றைக்கு கேரளா பாஜகவில் உருவாகி இருக்கின்றது.
அப்போ அந்த ஒரு அரசியலை எதிர்கொள்வதற்கு நாம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழலிலே வந்து நம்ம மினிஸ்ட்ரியும் சரியா பண்ண முடியாது, கட்சியும் ஒழுங்கா அங்க வளர்க்க முடியாதுன்ற ஒரு நெருக்கடியில் அவர் தள்ளப்பட்டிருக்கலாம் என்பது போன்ற ஒரு பேச்சும் இப்போ அவருடைய அந்த அறிக்கைக்கு பிறகு அங்க பரவ ஆரம்பித்திருக்கு. அப்போ ஆல் டுகெதர் பார்க்க போனா இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலும் பிஜேபிக்குள்ளே பிரிவினைகள் இன்று உருவாகியிருக்கின்றன. பிஜேபி கட்சிக்குள் இன்று மிகப்பெரிய ஒரு விதமான சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. தேசத்திலும் அவர்கள் கூட்டணிக்குள்ளும் சலசலப்பும் ஒரு நம்பிக்கையில்லா சூழலும் உருவாகியிருக்கின்றது. எனவே இப்படி இதெல்லாம் ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது ஒரு நிலையில்லாத ஒரு கட்சியாக, ஒரு பிரதமராக, ஒரு மக்கள் செல்வாக்கில்லாத, சொந்த கட்சியினருடைய செல்வாக்கில்லாத ஒரு பிரதமராக மோடி திகழ்வார் என்பது இந்த போக்கெல்லாம் நம்ம காட்டுதுன்றதை நாம் புரிஞ்சிக்க முடியுது நம்மளால.
கண்டிப்பா தோழர். இப்போ பீகார்லயும் அடுத்து ஒரு சில மாதங்கள்ல தேர்தல் வரவிருக்கிறதாக சொல்றாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமாரும் முக்கியமான அலையன்ஸ் பார்ட்னரா பார்க்கப்படுகிறது narendra modi அவர்களுடைய ஆட்சியில. இன்னும் அவர்களுக்கு எந்தெந்த துறைகள் என்று ஒதுக்கப்படவில்லை. சபாநாயகர் பதவியை நிச்சயமா எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்கிறாங்க. இப்படி சபாநாயகர் பதவியை கொடுக்கல, ஒன்ஸ் வந்து மோடிக்கு பவர் வந்துருச்சு அப்படின்னா கூட்டணி கட்சிகளை கபலீகரம் பண்ணிடுவாங்க, எம்பிக்களை வந்து விலை கொடுத்து வாங்கிடுவாங்க, சபாநாயகர் பதவி நம்ம கிட்ட இருந்தாதான் அது ஒரு ஹோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில ஆந்திர பிரதேசத்துல என்டிஆர் அவர்களுடைய மகள் புரந்தேஸ்வரி அவர்களுக்கு சபாநாயகர் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பின்னணியிலையும் ஒரு அரசியல் இருக்கு. சந்திரபாபு நாயுடு டம்மி பண்ணி அந்த குடும்பத்திலிருந்து அவர்களை வளர்த்து விட்டு அங்க மாநிலத்துல செல்வாக்கு பெற்றுலான்ற ஒரு கேமையும் பாஜக போடுறதாக சொல்றாங்க. பதவியேற்ற அடுத்த நாளே கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபடுவது என்பது பிஜேபிக்கு புதுமையானது ஒன்றும் அல்ல என்பது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் கடந்த ஆட்சிகளில் கடந்த காலங்களில் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டார்களோ அவருடைய இன்றைய பிரசன்ட் பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ் என்னவா இருக்கின்றது நம்ம எல்லாரும் நல்லாவே அப்சர்வ் பண்ண முடியுது. அதுல ஒரு வெளிப்பாடு தான் நவீன் பட்நாயக் அவர்கள், அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய YS Jaganmohan Reddy அவர்கள், அதே போன்றுதான் நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இன்றைக்கு நிலையம் அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஓவராலாவே பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பிஜேபியோடு இருந்திருக்கின்றார்களோ அவர்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது, மறைக்கப்பட்டிருக்கின்றது, ஒழிக்கப்பட்டிருக்கின்றது என்பது வரலாறு. அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ரீபோல் அலைன்ஸ் ஒரு பக்கம் பேசினாலும் தேர்தலுக்கு பின்னாடி இந்த தேசத்திலே குறிப்பாக ஒரு மக்கள் செல்வாக்கோடு வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது மூன்றாவது, அதாவது காங்கிரஸ் இரண்டாவது இடத்துல இருந்தாலும் மூன்றாவது நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக மதச்சார்பற்ற ஜனதாதள, இது நம்முடைய JDU ஐக்கிய ஜனதாதளம், அதே மாதிரி வந்து தெலுங்கு தேசம் கட்சி போன்ற தலைவர்களை எல்லாம் நம்முடைய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி தலைவர்கள் மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு அரசியல் சிந்தனையாளர்கள், முற்போக்கு அரசியல் சிந்தனையாளர்கள், ஜனநாயகத்தன்மை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள் எல்லாம் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். எதிர்கால உங்கள் வளர்ச்சியும் உங்கள் பாதுகாப்பையும் உங்கள் கட்சியுடைய வளர்ச்சியையும் இந்த தேசத்தின் வளர்ச்சியும் கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுடைய அரசியல் ஆட்சி அதிகாரத்திற்கான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைகள் எல்லாம் அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் வைத்த அந்த டிமாண்ட்ஸை கூட வந்து அவங்க வந்து சரியா வந்து ஃபுல்ஃபில் பண்ணல. சந்திரபாபு நாயுடு நீங்க சொன்ன மாதிரி சபாநாயகர் பதவிகள் கேட்கப்பட்டது. சபாநாயகர் பதவிக்கான அஷூரன்ஸ் வந்து இது வரைக்கும் கொடுக்கப்படலன்றது தான் சொல்றாங்க. ஆனாலும் அதற்கு பதிலாக சில பொருளாதார உதவிகள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது போன்ற ஒரு செய்திகளும் வர துவங்கி இருக்கின்றன. அந்த பொருளாதார செய்திகள், உதவிகள் எப்படிப்பட்ட உதவின்னு சொல்லி பார்க்க முடியும்னா, எந்தெந்த எம்பிஸ் எவ்வளவு வந்து அவங்களுடைய எலெக்ஷன்ல செலவு பண்ணாங்களோ, கட்சி எவ்வளவு செலவு பண்ணுச்சோ அதை விட ஒரு இரு மடங்கு அந்த பணத்தை அவர்கள் கொடுக்கப்பட்டதாகவும், ஏன் அந்த பணம் கொடுக்கப்பட்டது என்றால் இவர்களுடைய ஆட்சிக்கு அவர்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு சூழலை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டதாகவும், அவர்களுடைய பல்வேறு அவருடைய பர்சனல் பிசினஸ் அஃபிலியேஷன்ஸை வந்து அவர்களுடைய குடும்ப அந்த வியாபார போக்குகளை அவர்கள் சமாளிப்பதற்கும் அதனை சிறப்பாக செய்வதற்கும் அவர்கள் ஒரு விதமான முயற்சிகள் மத்திய அரசு மூலமாக ஒரு உத்தரவாதத்தை கொடுத்ததாகவும் இந்த மாதிரி செய்திகள் பரவலாக வந்து கொண்டுதான் இருக்கு. அது ஒட்டி தான் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஷேர்ஸ் உடைய அந்த ஏற்றத்தினால் வந்து 560 கோடி ரூபாய் வந்து சந்திரபாபு நாயுடுடைய மனைவியுடைய அந்த கம்பெனிக்கு வந்து ஒரே நாள்ல வந்து அவருடைய பங்கு சொத்து மதிப்பு வந்து உயர்ந்திருக்கின்றது, லாபம் உயர்ந்திருக்கின்றது என்பது போன்ற செய்திகளும் நாம் பார்க்கின்றோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஓவராலா வந்து இன்றைக்கு அந்த கூட்டணி கட்சிகளை எங்கே அவர்கள் பலவீனமாக இருக்கின்றார்களோ அந்த பலவீனத்தை ஈடுகட்டி அவர்களுக்கு ஆசையை காட்டி, ஏன்னா இப்ப மிரட்ட முடியாது, மிரட்டினா திருப்பி அவங்க ரியாக்ஷன் ஆனா இவங்க ஆட்சியிலே உட்கார முடியாது. அப்போ பாசிசத்தினுடைய அந்த சித்தாந்த ரீதியிலான தன்மை அதுதான். எங்கெல்லாம் வந்து பாசிச சித்தாந்தம் வீக்காக இருக்கின்றதோ, எப்பெல்லாம் வீக்கா இருக்காங்களோ அப்பெல்லாம் வந்து ஆசையை காட்டி கூட வந்து ஒரு பலத்தை உருவாக்குவாங்க. எப்பெல்லாம் இவர்கள் பலமாக இருக்கின்றார்களோ அப்பொழுது அவர்கள் அந்த பலத்தின் மூலமாக இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மிரட்டி பணிய வைப்பது அவர்களுடைய யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. வரலாற்று வந்து நமக்கு வந்து பல இடங்கள்ல அதை வந்து நமக்கு காட்டுது.
அதன் அடிப்படையில இப்ப ஆசையை காட்டி அவர்களை மடக்கி இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்திற்கு அப்புறம் இவர்கள், அதை கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், நிதிஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், அவர்களுடைய நிலையில் அவர்கள் திடமாக, ஸ்திரமாக, பலமாக நிற்கவில்லை என்றால், அவர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஸ்ட்ராங்கா அவங்க டிமாண்ட்ஸை வந்து வைக்கவில்லை என்றால், ஒரு பலவீனமான அரசிற்கு அவர்கள் கண்மூடித்தனமாக செயல்படுவார்களே ஆனால் அந்த கண்மூடித்தனமான ஆதரவும் செயல்பாடும் அவர்களுடைய இருப்பையே உடைத்து விடும், அழித்து விடும் என்பது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவர்களும் புரிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வரலாறு நமக்கு உணர்த்திருக்கின்றது. நாம சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை, வரலாறே உணர்த்திருக்கு. அதனால வந்து இதை ஒட்டி தான் இன்னைக்கு ஒரு சூழல், அரசியல் சூழல் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா தோழர். இறுதியா ஒரு கேள்வி. ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இன்னும் அறிவிக்கல. ஆனா அவர் தான் வரப்போறதாக தீர்மானம்லாம் நிறைவேற்றிட்டாங்க. இப்போ சமீபத்துல கூட இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டம், இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து என்ன மாதிரியான இஷ்யூஸ்லாம் எழுப்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாயிருக்கு. முன்ன எப்போது இந்த 10 வருஷத்துல இல்லாத அளவுக்கு எதிர்கட்சிகளுடைய வலிமை வந்து இப்ப கூடியிருக்கு. முன்னாடி மாதிரி நிச்சயமா பிரைம் மினிஸ்டரால செய்ய முடியாது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப ராகுல் காந்தி அவர்களுடைய எழுச்சி, இந்த அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
ராகுல் காந்தி அவர்களுடைய எழுச்சி என்பது பார்க்க போனா அது வந்து ஒரு ராகுல் காந்தி அவர்களுடைய எழுச்சியாக மட்டுமே அதை பார்க்காமல், இந்திய நாட்டினுடைய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு விடுதலைக்கான ஒரு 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 பதிலாகத்தான் இந்த வெற்றியை நாம் பார்க்கிறோம். பாதிக்கப்பட்ட சிறுபான்மையின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், கடந்த மத்திய அரசில் இருந்த அந்த பாஜகவின் தவறான மக்கள் விரோத சக்திகளால், திட்டங்களால் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் அவர்கள் கொந்தளித்து அவர்கள் வீரியமாக இன்று ஒரு தைரியமான ஒரு முடிவை எடுத்து அழிக்கவே முடியாது, இவர்களை ஒடுக்கவே முடியாது என்று இருந்த அந்த சூழலை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து அவர்களுக்கு மக்களோடு ஆதரவாக களத்தில் நின்றார்கள். அந்த ஆதரவு மக்களுடைய அந்த கவலையும் அந்த ஒரு கோபத்தையும் ஒரு பலமாக அதை ஓட்டுல கன்வெர்ட் பண்ணுச்சு. சோ அந்த ஓட்டுல கன்வெர்ட் பண்றது ஒரு மெக்கானிசம் தேவைப்பட்டது. அந்த மெக்கானிசமாகத்தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செயல்பட்டார்கள் என்பது நமக்கு நன்றாக உணர முடிகின்றது. எனவே மக்கள் இல்லாமல் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இல்லை. மக்களோடு தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்றென்றும் களத்திலே நிற்கின்றார்கள். எனவே கூட இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற கூட்டத்திலும் சரி, ஏற்கனவே ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இல்லாத போதும் சரி, அவர் மக்கள் பிரச்சனையை தான் அடிப்படையாக முன்வைத்து அவரை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிய போதும் கூட, தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது கூட, அவர் முன்வைத்த விஷயங்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய வளங்களையும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பண பரிவர்த்தனைகளையும் அவர்கள் சட்டவிரோதமாக எப்படி அடானி போன்ற பண முதலாளிகளுக்கு மாற்றி அமைத்தார்கள் என்பது போன்ற கேள்விகளை முன்வைத்ததனால்தான் அவரை பாராளுமன்றத்திலிருந்து தகுதி நீக்கம் செய்தார்கள். அப்போ மக்களுக்கான பிரச்சனைகளை பேசப்படும் பொழுது, பிஜேபி செய்யக்கூடிய மக்களுக்கு எதிரான அரசியலை பேசப்படும் பொழுது, கேள்விகளை எதிர்த்து கேட்கப்படும் பொழுது, வீரியமாக கேட்கப்படும் பொழுது தலைவர் ராகுல் காந்தி போன்ற மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களை இவர்கள் தகுதி நீக்கம் செய்வதுதான் சங் பரிவார கூட்டத்தினுடைய ஒரு சதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ வரக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தில் கூட இந்த ஷேர் மார்க்கெட் ஒரே அடியாக தவறான ஒரு அரசியலுக்கு பிந்தைய அந்த கருத்து கணிப்பின் மூலமாக இவர்கள் வந்து யாரா இருந்தாலும் 4ஆம் தேதிக்கு முன்னாடியே பங்கு சந்தையில உங்களுடைய முதலீடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னதன் விளைவாக கிட்டத்தட்ட 5000 கோடி பேர் அந்த பங்கு சந்தையில முதலீடு செய்தார்கள். அந்த 5000 குடும்பங்கள், அந்த 5000 கோடி பேர் தான் சுத்தி சுத்தி அந்த ஸ்டாக் மார்க்கெட்லுடைய என்கேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த 5000 கோடி பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா small and middle scale investors, அவங்க எல்லாருமே சிறு மற்றும் குறுநில நடுநிலையான அந்த முதலீட்டாளர்கள். அந்த முதலீட்டாளர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட அந்த 30 லட்சம் கோடி ரூபாய் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த இழப்பு என்பது அந்த முதலீட்டாளர்களுக்கான இழப்பாக இருந்தாலும் அது தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு வரக்கூடிய காலங்களில் இட்டுச் செல்லும். அதற்கு யார் பொறுப்பேற்பது? அப்போ ஒரு தேசத்தினுடைய பிரதமரும் ஒரு தேசத்தினுடைய உள்துறை அமைச்சருமே முன்வந்து மே 19ஆம் தேதி அவர்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் சரி, அதே போன்ற அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, அவர்களே அந்த ஸ்டாக் மார்க்கெட் அந்த பண முதலாளிகளுக்கு ஒரு ஏஜென்ட்டாக இருந்து அவர்கள் ஸ்டாக்கை நீங்கள் வாங்க வேண்டும், 4ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்க வாங்கிடணும், 4ஆம் தேதிக்கு அப்புறம் அது அப்படியே வளர போகுது, அப்படியே போக போகுதுன்னு சொல்லி சொன்னதனுடைய வெளிப்பாடாக பல பேர் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு 30 லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு தேசத்திற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அதுக்காக வேண்டி ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிஷன் உட்காரப்பட விசாரணைக்காக வேண்டி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பாராளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்னாலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த கோரிக்கையை முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே நிச்சயமாக பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்கப்பட்டதும் நிச்சயமாக முதல் கோரிக்கையாக இந்த JPC joint parliamentary கமிட்டியை அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலமாக விசாரணை அமைக்கப்பட வேண்டும், அந்த விசாரணைக்கு வேண்டும் என்பன போன்ற ஒரு அழுத்தத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதான கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் இந்த தீர்மானத்தை போடும் பொழுது மக்களை, குறிப்பாக ஏழை எளிய மாணவர்களை வஞ்சிக்கக்கூடிய அந்த நீட் போன்ற திட்டத்தை ஒழிக்க வேண்டும், அதனை எதிர்த்து பாராளுமன்றத்தில் களமாட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கையும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஏற்றுக்கொண்டு நீட்டை ஒழிப்பதற்கான முழுமையான ஆதரவையும் நாடாளுமன்றத்திலே தான் செய்வேன் என்பது போன்ற சொல்லியிருக்கின்றார்கள். அப்போ அவர் மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக அவர் நியமிக்கப்பட்டாலும் அவர்தான் நியமிக்கப்படுவார். அதற்கு காரணம் பல்வேறு கூட்டணி கட்சி தலைவர்களும் அதற்கான ஒரு கோரிக்கையை அவர் முன் வைத்திருக்கின்றார்கள். சிபிபி காங்கிரஸ் கட்சியினுடைய பார்லிமெண்டரி மெம்பர்ஸ் போர்டோ அவர்களை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சிடபிள்யூசி காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்கில் கூட தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான் எதிர்கட்சி மக்களவைத் தலைவராக உருவாக அமர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். இது போன்ற பரவலாக ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போதிலும் அவர் இன்னும் அதற்கான முடிவை தீர்க்கமாக அறிவிக்கவில்லை. நிச்சயமாக அவர் அறிவிப்பார். அவர் அறிவித்ததற்கு பின்னால் இது போன்ற JPC setup பண்ணி இது போன்ற இந்த போலியான பண பரிவர்த்தனை செய்வது, இது போல நியூஸ் சேனல்ஸை வந்து அவர்கள் தவறாக பயன்படுத்தி இது மாதிரி போலியான செய்திகளை பரப்பிவிட்டு மக்களை திசை திருப்ப வைத்தது, இது போன்ற கேள்விகளை அவர்கள் நிச்சயமாக எழுப்புவார்கள் என்பதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமா தோழர், தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.